பரசுராம கஷேத்திரம் இன்றைய கேரள மாநிலத்தில் அழகிய ஸ்தலமாக விளங்கியது பந்தள ராஜ்யம். வனங்கள் சூழ்ந்த பூமி. அன்றைக்கு காற்றிலேயே மலர்களின் வாசத்தோடு இசையும் கலந்திருந்தது. மன்னர் ராஜசேகரன் ஆட்சியில் பந்தள ராஜ்யமே சீரோடும் சிறப்போடும் இருந்தது. என்றாலும் ஒரு ராஜ்யத்தை ஆளும் மன்னருக்கு, சுகபோகங்கள் குறைவில்லாத அரசருக்கு ஒரு சோகம் இருந்தது. ஆம், அதுதான் புத்திர சோகம். இதை எண்ணி தினமும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த மகாராணி கோப்பெரும் தேவிக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்றே தெரியாமல் தவித்தார் மன்னர் ராஜசேகரன். ஒரு நாள் மன்னர் ராஜசேகரன் நகர்வலம் வந்து கொண்டிருந்த பொழுது,
இதோ நம் மன்னர் தான் எவ்வளவு திறமையாக நம் ராஜ்யத்தையும் மக்களையும் வழி நடத்துகிறார். இப்படி ஒரு மன்னர் கிடைக்க நாமெல்லாம் பெரும் பேறு பெற்றிருக்க வேண்டும்.
உண்மைதான். ஆனால் எல்லாம் இருந்தும் என்ன பயன்? நம் அரசருக்கு புத்திர பாக்கியம் இல்லையே. நம் மன்னருக்கு பிறகு இந்த ராஜ்யத்தை ஆள ஒரு வாரிசு இல்லாமல் போய்விட்டதே.
இதை கேட்டதுமே மன்னர் பெருமான் மனம் நொந்து போனார். கடைசியாக கடவுளிடம் முறையிடுவதைத் தவிர அவருக்கு வேறு வழியேதும் தோன்றவில்லை. அதே நேரத்தில் அரசருக்கு வாரிசு இல்லாததால் மகிழ்ச்சியில் மிதந்து கொண்டிருக்கும் ஒருவரும்